வாழ்வை நெறி செய்யும் சமயம். வாழ்வை நெறி செய்யும் சமயம். காசில் மட்டும் கவனம் கொண்டோர் கந்தனை தேடார்கள், அவனின் கருணையை நாடார்கள். என்ன பூசை பொருளே போதும் என்போர் பொறுக்கித் திரிவார்கள், அருளின் பொருளை புரியார்கள். காசில் மட்டும் கவனம் கொண்டோர் கந்தனை தேடார்கள், அவனின் கருணையை நாடார்கள். என்ன பூசை பொருளே போதும் என்போர் பொறுக்கித் திரிவார்கள், அருளின் பொருளை புரியார்கள். ஆடம்பரத்தில் பகட்டில் பெருமை அடைய அலைபவரும் அதற்கு அவதிப்படுபவரும் தினம் வேடம் பலவும் பூண்டே இலாபம் விரும்பும் போலிகளும் வீழ்வார் வீதியில் தானே நிதம். ஆடம்பரத்தில் பகட்டில் பெருமை அடைய அலைபவரும் அதற்கு அவதிப்படுபவரும் தினம் வேடம் பலவும் பூண்டே இலாபம் விரும்பும் போலிகளும் வீழ்வார் வீதியில் தானே நிதம். பொய்யை புரட்டை போலித்தனத்தை பொறாமை தடிப்புகளை, பொய்யை புரட்டை போலித்தனத்தை பொறாமை தடிப்புகளை கொண்டோர் புரியார் ஆன்மீகத்தை அவர் தெய்வத்திடமும் பேரம் பேசி திருட முயலுவதை கண்டோம் திருந்தா பிறவிகளை. பொய்யை புரட்டை போலித்தனத்தை பொறாமை தடிப்புகளை கொண்டோர் புரியார் ஆன்மீகத்தை அவர் தெய்வத்திடமும் பேரம் பேசி திருட முயலுவதை கண்டோம் திருந்தா பிறவிகளை. உண்மை பக்தர் உளமும் கரைய உருகும் உயிர் அன்பர் சிலரே. உண்மை பக்தர் உளமும் கரைய உருகும் உயிர் அன்பர் சிலரே. உழைப்போர் பலர் பலரே. மனத்திண்மையோடு தெய்வத்திற்கஞ்சி சிறப்போர் மிக குறைவே. இதனால் திசையில் விழும் அறமே. உண்மை பக்தர் உளமும் கரைய உருகும் உயிர் அன்பர் சிலரே. உழைப்போர் பலர் பலரே. மனத்திண்மையோடு தெய்வத்திற்கஞ்சி சிறப்போர் மிக குறைவே. இதனால் திசையில் விழும் அறமே. நேர்மை உண்மை விசுவாசங்கள் நீதி வழி நிற்றல் செய்தால் நிம்மதி எழும் நெஞ்சில். நேர்மை உண்மை விசுவாசங்கள் நீதி வழி நிற்றல் செய்தால் நிம்மதி எழும் நெஞ்சில். வரும் தீர்வு அறிவால் என்றே இறையை சாட்டித் திருடிவிடும் யாரும் ஜெயிக்கார் காலந்தொறும். நேர்மை உண்மை விசுவாசங்கள் நீதி வழி நிற்றல் செய்தால் நிம்மதி எழும் நெஞ்சில். வரும் தீர்வு அறிவால் என்றே இறையை சாட்டி திருடிவிடும் யாரும் ஜெயிக்கார் காலந்தொறும். தாயை நம்பா தனையர் வேறொரு தாய் வழி நல்லமென்பார். தாயை நம்பா தனையர் வேறொரு தாய் வழி நல்லமென்பார். தம்மை தாம் விற்றும் பிழைப்பார். இந்த மாயை மறையும் பொய்மை அகலும் வண்ணம் அறச்சமயம் காக்கும் வாழ்வை நெறி செய்யும். தாயை நம்பா தனையர் வேறொரு தாய் வழி நல்லமென்பார். தம்மை தாம் விற்றும் பிழைப்பார். இந்த மாயை மறையும் பொய்மை அகலும் வண்ணம் அறச்சமயம் காக்கும் வாழ்வை நெறி செய்யும்.